அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸ்ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். Welcome back to Tamil Islamic guidance. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மறக்காமல் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்கள். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. ஏன் சொன்னா நீங்கள் கொடுக்குற இந்த ஒரு லைக் இந்த வீடியோ மற்றவங்களுக்கு போய் எடுத்து காமிக்கும். நிறைய பேர் பார்த்து அமல் செய்வாங்க. அந்த நன்மை உங்களுக்கு தான் கிடைக்கும். அதுவும் இந்த புனிதமான திங்கட்கிழமை துவாக்கள் கபூலாகக்கூடிய நாட்களாகும், நம்முடைய அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாட்களாகவும் இருக்குது. அதனால் இன்ஷால்லா கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இதனாலேயே மற்றவங்களுக்கு போய் எடுத்து காமிக்கிறனால அவங்களும் பார்த்து அமல் செய்வாங்க இன்ஷா அல்லாஹ். அதே போல் போன வீடியோவில் நிறைய பேர் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லியிருந்தீங்க, நிறைய பேர் துவாவுக்காக வேண்டியிருந்தீங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் அனைவருக்காகவும் அல்லாஹ்விடத்தில் துவா செய்து கொண்டு தான் இருக்கேன். அதே போல் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லாஹ்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. யார் யாரெல்லாம் மன கஷ்டத்துலேருந்து அல்லாஹுவை புகழ்ந்து அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னீங்களோ அல்லாஹத்தாலா உங்களுடைய வாழ்க்கையை செழிப்பாக்கி பரக்கத்தாக்கி சிறப்பாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன்னு கூறிருங்க இன்ஷா அல்லாஹ். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திங்கட்கிழமையுடைய நாளில் இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் வாரத்தில் 3 நாட்கள் ஒரு சிறப்பான நாட்கள். அதில் ஒன்று ஜும்மா நாள்னு நம்ம எல்லோருக்குமே தெரியும். அது இல்லாமல் திங்கட்கிழமை வியாழக்கிழமைன்னு எடுத்தாலே அந்த நாட்கள் அமல்கள் ஒவ்வொரு வாரமும் உயர்த்தப்படக்கூடிய நாளாக இருக்குது. அந்த அன்னைக்கு அப்படி ஒரு சிறப்பு இருக்குது. இன்னும் சொர்க்கத்தின் வாசல்கள் திறந்து வைக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. அமல்கள் உயர்த்தப்படுவதன் காரணமாக இந்த திங்கட்கிழமை வியாழக்கிழமை வந்தாலே நம்ம அமல்கள் உயர்த்தப்படுது, சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படுவது என்ற நினைவு நமக்கு வரணும். திங்கட்கிழமை வியாழக்கிழமை வந்தால் அப்போ அந்த நாள் தான் ஹதீஸ்களின் ஆதாரப்படி பொதுவாகவே நோன்பு வைக்கிறவங்களும் இருந்தாலுமே கூட வியாழக்கிழமை வைக்கணும், திங்கட்கிழமை வைக்கணும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கடைபிடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு சுண்ணாவாக கடைபிடிப்பாங்க. ஏன் அப்படின்னா அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாளாக இருக்கு. நல்ல அமலை நம்ம அங்கே அந்த நாளில் நம்ம செய்யணும். அதில் உயர்ந்த அமல்னு பார்த்தோம்னாலே நோன்பாளியாகத்தான் இருக்கிறது. ஏன்னா அல்லாஹுக்கு மிக மிக பிடித்த ஒரு அமலாக இருக்குது இந்த நோன்பு வைக்கிறது, இந்த திங்கள் வியாழன். அப்படி ஒரு அமலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செய்து வந்திருக்காங்க. இன்னைக்கு நாமளும் அப்படிப்பட்ட திங்கட்கிழமையுடைய நாளில் இருக்கிறோம் இன்ஷால்லா. ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய திங்கட்கிழமை இல்லாமல் இப்போ ஷாபான் முழுவதுமே சரி நம்முடைய அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய மாதமாக இருக்கிறது. மற்ற மாதம்னு பார்த்தீங்கன்னா திங்கள் வியாழன் மட்டும்தான் உயர்த்தப்படும். ஆனால் இந்த ஷாபானில் ஒவ்வொரு நாட்களுமே உயர்த்தப்படக்கூடியதாக இருக்கிறது.
திங்கட்கிழமைன்னு பார்த்தீங்கன்னா சொர்க்கத்தின் வாயில்கள் திறக்கப்படுகிறது. இந்த மாதத்தில் ஒவ்வொரு திங்கட்கிழமை வியாழக்கிழமை இன்ஷா அல்லாஹ் நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. எப்பயுமே வெள்ளிக்கிழமையில் நம்ம அமல்களை கொண்டு சிறப்பிப்போம், அது நம்ம எல்லோருக்குமே தெரியும், எல்லோருமே செய்வோம். அந்த மாதிரி தான் இன்ஷா அல்லாஹ் இந்த ஷாபான் மாதம் முழுவதுமே நம்ம சிறப்பிக்கணும். அதில் திங்கள் வியாழன் நம்ம இன்னும் சிறப்பித்து கொள்ளணும். அதில் இன்னைக்கு திங்கட்கிழமை உங்களுக்கு சிறப்பித்து உங்களுடைய வாழ்க்கையில் இன்னும் மென்மேலும் சிறப்பிற்க ஒரு சிறப்பான, அதுவும் குர்ஆனில் வரக்கூடிய அல்லாஹ் மிகவும் விரும்பக்கூடிய, அல்லாஹ் அதிகம் எதிர்பார்க்கக்கூடிய இந்த நாளில் நம்ம செய்யணும்னு அல்லாஹ் அதிகம் அதிகம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு திக்ரை தான் உங்களுக்கு நான் சொல்ல வந்திருக்கிறேன். இதை ஓதி நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்கும்போது நடக்கவே நடக்காதுன்னு கைவிட்ட காரியங்களே அல்லாஹத்தால நடத்தி கொடுக்குறான். அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பாக இருக்கிறது. இந்த திக்ருடைய சிறப்பை நான் சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த திக்ரை நீங்கள் விடவே மாட்டீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சிறப்பிற்குரியது. ஏன்னா நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒவ்வொரு நாளும் ஓதி வந்திருக்கிறாங்க. ஒரு நேர தொழுகையை கூட இந்த ஒரு திக்ரின் மூலமாக அவங்க விட்டதே கிடையாது. இந்த திக்ரு கண்டிப்பாக ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஓதிடுவாங்க. அப்போ அந்த அளவுக்கு சிறப்பிற்குரிய ஒரு திக்ராக இருக்குது. ஆனால் அதை சரியாக நம்ம யாருமே ஓதுறது கிடையாது. இன்ஷா அல்லாஹ் அந்த ஒரு சிறப்பான ஒரு திக்ரை தான் குறைந்தபட்சம் நீங்கள் இந்த எண்ணிக்கையில் நீங்கள் ஓதினாலே போதும். அதுவும் இந்த திங்கட்கிழமையிலேருந்து அடுத்த திங்கட்கிழமை வரைக்குமே சரி இன்ஷா அல்லாஹ் ஓதிட்டே இருங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லா நலவுகளும் அல்லாஹ் நம்ம கொடுப்பான். அதுவும் இந்த திங்கட்கிழமை சிறப்பித்து சொல்லக்கூடிய ஒரு அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாளாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நம்முடைய துவாக்கள் கபூலாகும். உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய அத்துணை துன்பத்திற்குமே இந்த ஒரு திக்ரு தீர்வாக இருக்கும். அந்த அளவுக்கு சிறப்பிற்குரியதாகவும் அல்லாஹ் அதிகம் அதிகம் குர்ஆனில் சொல்லக்கூடியதாகவும் இருக்கிறது. நம்முடைய துவாக்கள் நிச்சயம் கபூலாகக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக ஓதுங்க. இதை ஓத 5 நிமிடம் கூட ஆகாது. இன்ஷா அல்லாஹ் ஓதிட்டு மட்டும் பாருங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய வாழ்க்கையை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் விரும்பியபடியே நடத்தி கொடுப்பான். உங்களுக்கு எந்த ஒரு தடைப்பட்ட காரியமாக இருக்கட்டும், இன்னும் சொல்லப்போனால் விருப்பமில்லாத காரியமாக இருக்கட்டும், அல்லாஹ் தஆலா அந்த விஷயத்திலிருந்து உங்களை பாதுகாப்பான். எந்த ஒரு கெட்ட விதியை விட்டும் கெட்ட செயல்களை விட்டும் அல்லாஹ் தஆலா இந்த ஒரு திக்ரின் மூலமாக பாதுகாப்பும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுக் கொடுத்தது அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ். அதிகம் அல்லாஹ்விடத்தில் இந்த திக்ரை நீங்கள் ஓதி கேளுங்க. உங்களுடைய துன்பங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் எப்படி விட்டு ஓடுது அப்படின்றத நீங்களே கண்கூடாக பார்ப்பீங்க. அந்தளவுக்கு சிறப்பிற்குரிய திக்ரு. அது மட்டும் இல்லாமல் இதை நீங்கள் 100 தடவை ஒரு நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஓதணும். அதுவும் இந்த நாட்களில் அல்லாஹ் அதிகம் விரும்பக்கூடியது இதுதான். நம்ம எவ்வளவோ பாவங்கள் பண்ணியிருப்போம், எவ்வளவோ தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ணியிருப்போம். அல்லாஹ்விடத்தில் இன்ஷா அல்லாஹ் அழுது நீங்கள் இதை மன்றாடி கேளுங்க. அல்லாஹ்விடத்தில் இதை ஓதி நீங்கள் கேட்கும்போது உங்களுடைய பாவங்கள் மட்டும் மன்னிக்கப்படல, உங்களுடைய துஆக்கள் கபூலாகிறது. இன்னும் நிறைய நிறைய பலன்கள் இருக்குன்னா கடைசியாக அந்த பலன்கள் எல்லாம் சொல்கிறேன். இதை 100 தடவை ஓதுங்க. ஓதுனதற்கு பிறகு ஹஸ்பியல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம், இந்த ஒரு திக்ரையும் காலையில் 7 தடவையும் இரவு அதாவது மாலையில் 7 தடவையும் இன்ஷால்லா ஓதுங்க. இதை ஓதி வரும்போது அல்லாஹ்தாலா எவ்வளோ பெரிய பாக்கியத்தை சிறப்பை கொடுத்துருக்கிறான்னு தெரியுமா? அதை அடுத்து சொல்கிறேன். இப்போ பொருளை பாருங்கள். எவர் ஒருவர் இதை காலையிலும் மாலையிலும் 7 முறை ஓதுகிறார்களோ அல்லாஹ் சுபஹானு தஆலா இந்த உலகத்திலும் சரி நம்ம மறுமையில் இருந்தாலும் சரி விரும்புவதை அல்லாஹ் வழங்குவான் என்று சொல்லியிருக்கிறாங்க. அபுதாவுதில் இந்த ஹதீஸ் பதிவாயிருக்கு. அப்போ அப்படிப்பட்ட சிறப்பிற்குரிய நம்ம எவ்வளோ விஷயத்தை அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்கக்கூடிய அடியாராக இருக்கோம். நம்ம விரும்புகிறதையே அல்லாஹத்தாலா இந்த திக்ரின் மூலமாக தருகிறான்னா அவனுடைய பொருளை பாருங்க. எனக்கு அல்லாஹுவே போதுமானவன். பாருங்க, எனக்கு அல்லாஹுவே போதுமானவன், அவனை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை. அவனையே நான் சார்ந்திருக்கிறேன், அவனே மகத்தான அரிசின் இறைவனாகவும் இருக்கிறான். மாஷா அல்லாஹ். இந்த திக்ரு அல்லாஹ்வை எவ்வளவு போற்றி புகழக்கூடியதாகவும் எவ்வளவு அல்லாஹ்வை நினைவுபடுத்தக்கூடிய குரானில் இருக்கக்கூடிய ஒரு சிறந்த திக்ராகவும் இருக்குது. இன்றைக்கி எத்தனை பேர் இந்த திக்ரை நம்ம ஓதக்கூடியவங்களாக இருக்கிறோம் யோசிச்சு பாருங்கள். ஒரு சில பேர் 2 நாளில் ஓதுவோம், அதோடு விட்டுருவோம், அவ்வளோதான். ஆனால் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இதை ஓதி இம்மை மறுமைக்கான எல்லா நலவுகளையுமே சரி நம்ம விரும்பக்கூடிய அனைத்தையுமே தரக்கூடிய ஒரு திக்ராகவும் இருக்குது. இந்த நான் 2 திக்ரு சொன்னேன் இல்லையா, இந்த 2 திக்ரை நம்ம ஓதும்போது என்னென்னலாம் நமக்கு கிடைக்குது தெரியுமா? மொத்தமாக இதனுடைய பலன்களை சொல்கிறேன் கேளுங்க. அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா விடத்தில் நம்ம எவ்வளோ விஷயத்தில் கேட்குறோம், இது நடக்காதுன்னு நமக்கு தெரியும். ஆனால் நடக்கவே நடக்காதுன்னு கைவிட்டு காரியத்தை அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா இந்த திக்ரின் மூலமாக நமக்கு நடத்தி கொடுக்குறான். அது மட்டும் இல்லாமல் நமக்கே தெரியாத அரியாபுரத்திலிருந்து அல்லாஹத்தாலா நம்முடைய வாழ்க்கையில் இரணத்தை, பரக்கத்தை, பணத்தை அல்லாஹத்தாலா நமக்கு கொடுக்குறான். எல்லா விதமான தேவைகளையும் அல்லாஹ்விடத்தில் நம்ம கண்ணீரோடு இதை கேட்கும்போது அல்லாஹத்தாலா நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி கொடுக்குறான். அல்லாஹுடைய அருள், அல்லாஹ் அக்பர், எவ்வளோ பெரிய பாக்கியம். அல்லாஹ்வோட அருளுக்கு நம்ம உரியவராகிறோம். அந்த அளவுக்கு சிறப்பிற்குரிய ஒரு திக்ராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லோருமே கவலைப்படக்கூடிய கவலையிலிருந்தும் கஷ்டத்திலிருந்தும் நெருக்கடியிலிருந்தும் துன்பத்திலிருந்தும் அனைத்திலிருந்தும் அல்லாஹத்தாலா நம்மளை பாதுகாத்து விடுகிறான். இன்னும் நிறைய பேர் கமெண்டில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், குழந்தைக்காக துஆ செய்ய சொல்கிறீங்க. இதை இந்த அஸ்தகஃபிருல்லான்னு ஓதி வரும்போதே அல்லாஹத்தாலா குழந்தை பாக்கியத்தை நமக்கு கொடுக்குறான். எவ்வளோ பேர் குழந்தை இல்லாமல் கண்ணீரோடு கமெண்ட்லலாம் சொல்லும்போது எனக்கே வந்து கஷ்டமாக இருக்கும்.
அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே வந்து கவலையோடு இருக்கேன். ஏன்னா இதெல்லாம் கமெண்ட் படிக்கும்போது அல்லாஹால இந்த திக்ரின் மூலமாக குழந்தை பாக்கியத்தை கொடுக்குறான். இன்னும் சொல்லப்போனால் உரிய நேரத்தில் பலனுள்ள நமக்கு ஒரு நல்ல விஷயத்தை அல்லாஹால ஏற்படுத்தி கொடுக்குறான். அல்லாஹ்விடமிருந்து அந்த அல்லாஹ்வுடைய வேதனையிலிருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்குது. எவ்வளோ நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ எவ்வளோ நம்ம தவறு செஞ்சுருப்போம். ஆனால் அல்லாஹ்வின் வேதனையிலிருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்குதுன்னா இப்போ எவ்வளோ பெரிய திக்ராக இருக்குது இந்த ஒரு திக்ர். நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ செலவாகிக்கிட்டு இருக்குது, பணம் இல்லாமல் ஸ்கூல் ஃபீஸ் கட்டிக்கிட்டு இன்னும் வந்து சிக்கலோடையே இருப்போம் வாழ்க்கையில். அந்த அளவுக்கு பொருளாதாரத்தில் பலமும் சக்தியும் இந்த திக்ரின் மூலமாக நமக்கு கிடைக்குது. அனைத்துமே அல்லாஹத்தால நமக்கு சோதனையாக இருந்தால் அதை மகிழ்ச்சியாக மாற்றுகிறான். இன்னும் சொல்லப்போனால் அல்லாஹுக்கு மிக மிக ஒரு மகிழ்ச்சியை ஆழ்த்தக்கூடிய ஒரு திக்ராக இருக்குது. நம்ம அல்லாஹ்விடத்தில் எவ்வளோ விஷயத்தை நம்ம கேட்குறோம். ஆனால் அதிகம் நம்ம கேட்கக்கூடியது குழந்தை செல்வம், பரக்கத்து, இப்படி எல்லாமே நம்ம கேட்குறோம். அது எல்லாத்தையுமே அல்லாஹத்தால கொடுக்கக்கூடியவனாக இருக்கான். இதுக்கு மேலே மறுமையில் அகுமல் நாமா என்ற பட்டோலை வந்து வழங்கக்கூடிய ஒரு அடியாராக அல்லாஹத்தால நம்ம ஆக்குகிறான். அந்த அளவுக்கு சிறப்பிற்குரிய ஒரு திக்ராக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு திக்ருமே குர்ஆனில் வரக்கூடிய திக்ரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய திக்ரு, நம்மளை ஓத சொன்ன திக்ரு, இதெல்லாம் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நீங்கள் ஓதிக்கோங்க. திங்கட்கிழமை ஓதுங்கன்னா திங்கட்கிழமை மட்டும் ஓதாமல் எல்லா நாட்கள்லையுமே இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க. ஆனால் திங்கட்கிழமை ரொம்ப ரொம்ப நம்முடைய அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாட்களாக இருக்குது. நோன்பு இன்ஷா அல்லாஹ் வைங்க திங்கட்கிழமை. யாரெல்லாம் இன்னைக்கு நோன்பு வச்சுருக்கீங்க அப்படின்றதையும் இன்ஷா அல்லாஹ் கமெண்ட்ல சொல்லுங்கள். சில உங்களுக்காகவும் துஆ செய்யப்படும். அதே போல் திங்கட்கிழமையுடைய நாட்களில் அல்லாஹ் தஆலா நம்முடைய பதிவேட்டை பார்க்கும்போது நம்முடைய அமல்கள் நிரம்பி இருக்கணும். அப்போ நிரம்பி அலையக்கூடிய ஒரு அளவாகத்தான் இந்த ஒரு திக்ரு இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நம்ம 100 தடவை ஓதும் போதே அல்லாஹ் தஆலா அவ்வளோ பெரிய பாக்கியத்தை நமக்கு எல்லா பாக்கியத்தையுமே நம்முடைய வாழ்க்கையில் கிடைக்கக்கூடியதாக அல்லாஹ் தஆலா அமைத்து கொடுக்கிறான். அல்லாஹுக்கு மிக மிக விருப்பமான ஒரு திக்ராக இந்த ரெண்டுமே இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான ஒரு திக்ராக இருக்குது. கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் ஓதி அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. நான் ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன். அல்லாஹ் ஒரு அமலை வந்து ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னா நம்முடைய எண்ணத்தை மட்டும்தான் பார்க்குறான். நம்ம இந்த திக்ரை ஓதி அல்லாஹ் என்னுடைய தேவையை நிறைவேற்றி தருவான். கொஞ்ச நாள் ஆகுதா நம்முடைய தேவை நிறைவேறலையா விட்டுறக்கூடாது. அல்லாஹால நிச்சயம் தருவான். எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் கண்டிப்பாக ஓதுவேன், இதை விட மாட்டேன், என்னுடைய ரப்பு எனக்கு தருவான் அப்படின்னு நம்பிக்கையோடு நம்ம ஓதணும்னு பார்த்தீங்களா, அல்லாஹால அந்த எண்ணத்தை தான் பார்க்குறான். நம்மளுடைய எண்ணத்தை பார்த்தே அல்லாஹால ஒரு நல்ல கூலியையும் நல்ல ஒரு வெகுமதியும் நமக்கு கொடுக்க வைக்கிறான். அந்த அளவுக்கு சிறப்பிற்குரியதாக நம்முடைய எண்ணம் இருக்க வேண்டும். அதனால் கண்டிப்பாக நம்ம ஒரு அமலை செய்கிறோம் அப்படின்னா எண்ணம் சரியாகவும் முழு ஈமானோடும் உறுதியோடும் இன்ஷா அல்லாஹ் ஓதி அல்லாஹ்விடத்தில் கண்ணீரோடு ஒவ்வொரு நாட்களும் இன்ஷா அல்லாஹ் கேட்டு வாருங்க. திங்கட்கிழமை இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக ஓதி அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. இந்த வீடியோ பயனுள்ள இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க.
மறக்காமல் நீங்கள் ஓதுறீங்க அப்படின்னா உங்களை சேர்ந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நீங்களும் ஓதுறீங்க, அவங்களும் ஓதுறாங்கன்னா ரெண்டிப்பு நன்மையும் அல்லாஹ் உங்களுக்கு தான் கொடுக்குறான். அதனால தான் சொல்கிறேன். அதே போல் நம்முடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பயன்பெற வர தான் ஒவ்வொரு வீடியோக்களும் இன்ஷா அல்லாஹ் போட்டு கொண்டு வரோம். இன்ஷா அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இந்த திங்கட்கிழமையில் யாரெல்லாம் உனக்காக நோன்பு வைத்திருக்கிறார்களோ அவர்களுடைய நோன்பையெல்லாம் ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய ஹலாலான தேவைகளை அத்தனையும் நிறைவேற்றி தந்தருள்வானாக. யா அல்லாஹ், இந்த திங்கட்கிழமையில் இந்த அமலை செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் நீயே தந்த அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் கூறுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.